ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ஏன் கூழ் ஊற்றுகிறார் என்று தெரியுமா? ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்தமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் அருளை பெறுவதற்காக பார்வதி தேவி கடும் தவம் புரிந்தார். இதனால் அம்மனின் சக்தி பல மடங்காக அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இதன் காரணமாக அம்மன் கோயில்களில் பால் குடம் எடுத்தல், கூழ் ஊற்றுதல் நேர்த்திக்கடனாக பக்தர்களால் நிறைவேற்றப்படுகிறது. ஏன் பல வகை உணவிற்கு அம்மனுக்கு கூழ் ஊற்றப்படுகிறது? இதற்கு ஒரு அற்புதமான கதை உண்டு. முன்னொரு காலத்தில் ஜமதக்னி மனைவி ரேணுகாதேவி தன் கணவரை காத்தவராய அர்ஜுனனின் மகன்கள் கொலை செய்ததால் துக்கத்தில் தீக்குளித்து உயிரை மாய்க்க விரும்பினார். ஆனால் பதிவிரதையான அவளை தடுக்க இந்திரதேவர் மழையாக பொழிந்தார். இருப்பினும் அவர்கள் உடல் தீயில் கொப்புளங்களால் பாதிக்கப்பட்டது. ஆடையின்றி நின்ற ரேணுகாதேவி அருகில் வேப்பிலைக்காட்டில் வேப்பிலையை எடுத்து தன் உடலை மறைத்துக் கொண்டார். வாடிய அவர்கள் அருகிலுள்ள கிராமத்தில் சென்று யாசகம் கேட்டார். அவருக்கு அரிசி, பருப்பு, வெல்லம், இளநீர் கொடுத்தனர். கண்டு கூழ் காய்த்து உண்டு பசியை ஆற்றினார். அவர்களது பக்திக்கும் தியாகத்துக்கும் மனமிறங்கிய சிவபெருமான் ரேணுகாதேவி மாரியம்மனாக ஆடி மாதத்தில் என்று அவர்களது விரும்பிய கூழ் அவர்களுக்கு படையலாக படைக்கப்படும் என்று வரமளித்தார். இவ்வாறாக பதிவிரதை சிவனின் பக்தையான ரேணுகாதேவி மாரியம்மனாகவும் கிராம தேவதையாகவும் கூழூற்றி வணங்கப்படுகிறது.